அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 19.04.2024 வெள்ளிக்கிழமை காலை 11 மணி வரை மகம் நட்சத்திரம், பின் பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்கும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு குறை இருக்கும். எதிர்பார்த்தது போல் அல்லது நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லையே என்ற ஒரு குறை இன்று உங்களுக்கு தோன்றலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயம் கூடும் நாள். அப்படி என்றால் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். வேண்டிய அளவு கிடைத்துவிட்டால், வேண்டியது கிடைத்துவிட்டால் திருப்தி என்ற ஒன்று வருமே, அது இன்று உங்களுக்கு வருகின்றது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பற்றாக்குறையாக தெரிகிறது எல்லாமே. முழு திருப்தி ஏற்படவில்லை. எதையோ எதிர்பார்த்தீர்கள், வேறு எதுவோ ஒன்று வந்தது. வந்ததும் முழுமையாக வரவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் முடிவில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி என்றால் வெற்றி தரும் செயல்களை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் ஒரு முயற்சி. இது தேவையில்லா முயற்சி என்பதை மாலையில் உணர்வீர்கள். காலையிலேயே உங்களுக்கு நான் கவனம் ஊட்டுகின்றேன்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது மற்றும் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சை கேட்க வேண்டியவர்களே இன்று கேட்பதாக காட்டவில்லை. போதுமான மதிப்பினை உங்களுக்கு தராத காரணத்தால் மனதில் சற்று கோபம் ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள். உயர்த்தி கொள்ளும் முயற்சியில் வெற்றி காணும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதிலே ஒரு கஷ்டம், ஒரு வெறுமை ஏற்படும். எப்போதுமே உங்களை பார்த்து மதிக்கின்ற நபர்கள் கூட வேண்டுமென்றே மதிக்காமல் சென்றால் மனதில் ஏற்படுமே ஒரு வெறுமை, அந்த வெறுமை இன்று உங்களுக்கு தெரிகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் செலவு வந்தால் அந்த செலவை இன்று செய்ய வேண்டியது அவசியமா அல்லது ஒத்தி போடலாமா என்று பாருங்கள். ஏனென்றால் இன்றைய தினம் தரமற்ற ஒரு பொருளை நீங்கள் வாங்கி ஏமாறுவதாக காட்டுவதால் இந்த செலவினத்தை தவிர்க்க முயலுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான விலை கொடுத்து வாங்கிய ஒரு பொருள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட தரமாக இருப்பதை பார்த்து சந்தோஷப்படும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான நாள் இந்த நாள். நாம் பணத்துக்காக வியாபாரமோ ஏதோ ஒன்று செய்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட லாபத்தை எதிர்பார்ப்போம், அது இயற்கை. நாம் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்தால் ஒரு இனிமை ஊறுமே உள்ளத்தில், அந்த ஊற்று இன்று உங்களுக்கு தெரிகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே ஏமாற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது நியாயமான எதிர்பார்ப்பு தான், அந்த எதிர்பார்ப்பு படி வரவில்லை. லாப குறைவு என்று காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கொடி நாட்டினேன் என்ற ஒரு பெருமிதம் உங்களுக்கு ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. நினைத்த காரியத்தை நினைத்தபடி இன்று நீங்கள் முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஒன்றை விரும்பி செய்ய, ஒன்றை விரும்பி எதிர்பார்க்க வந்தது வேறொன்றாக இருந்தால், அந்த ஒன்றும் திருப்தி தராத வகையில் இருந்தால் இந்த நாள் அப்படித்தான் இருக்கிறது. உங்களுக்கு கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா அதிர்ஷ்டம் உண்டு. இதுவெல்லாம் எங்கே நமக்கு கிடைக்கப் போகிறது, அந்த அளவுக்கா நமக்கு அதிர்ஷ்டம் உண்டு என்று நினைத்த உங்களுக்கு வீடு தேடி வந்து அதிர்ஷ்டம் அழைத்தால் இன்று அழைக்கிறது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் வந்தது ஒரு உறுதிமொழி, உங்களுக்குத்தான் என்று. இந்த பட்டத்தை, இந்த பெருமையை, இந்த பரிசை தருகின்ற பெரியவர் கூட சொன்னார் உங்களுக்குத்தான் என்று. ஆனால் கொடுக்கப்பட்டது வேறு ஒருவருக்கு. இந்த நாள் இப்படி இருக்கிறது, உங்களுக்கு கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா தொல்லை ஒன்று இன்று வருகிறது, சற்று கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது தொடக்கம், ஒரு புது உறவு இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் மனதிற்கு ஒரு கஷ்டம் தோன்றுகிறது. அது பொருள் வகையிலோ அல்லது பேச்சு வகையிலோ எப்படியோ ஒரு வருத்தம் அவர்களால் இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இனிமையாக பழகி இனிமையை அனுபவிக்கும் நாள் இந்த நாள். இன்று ஊரெல்லாம் உங்களுக்கு உறவு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையில் கிடைக்கும் போல் தோன்றியது, ஆவலோடு காத்திருந்தீர்கள். ஆனால் உங்கள் கைக்கு அது வசப்படவில்லை, விலகி போனது. மனதிலே சற்று வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.